Hello hi welcome back to Goldie channel. நம்ம வந்து இன்றைக்கி காலைல பார்த்துருந்தோம், தங்கமோட விலை வந்து ஒரு கிராமுக்கு அறுபத்தஞ்சு ரூபாய் அதிகரிச்சிருந்துச்சு. ஸோ இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் இன்று காலை அறுபத்தஞ்சு ரூபாய் அதிகரித்து ஒன்பதாயிரத்தி நானூற்றி எழுபது ரூபான்னு விற்பனை ஆகிட்டு வந்துச்சு. இப்போ மாலை பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் தங்கத்தோட விலை வந்து அதிகரிச்சிருக்குது. ஒரு கிராமுக்கு அறுபத்தஞ்சு ரூபாய் இரண்டாவது முறையாக அதிகரிச்சிருக்குது. ஸோ காலையில் அறுபத்தஞ்சு, இப்போ இருபது அறுபத்தி அஞ்சு, டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி முப்பது ரூபாய் அதிகரிச்சிருக்குது. காலையில் ஐநூற்றி இருபது ரூபா ஒரு சவரனுக்கு அதிகரிச்சிருந்துச்சு. ஸோ ஈவினிங் வந்துட்டு ஐநூற்றி இருபது, டோட்டலாக வந்து ஆயிரத்தி நாற்பது ரூபாய் இன்றைக்கி மட்டும் ஒரு சவரன் வந்து விலை அதிகரிச்சிருக்குது. இருபத்தி ஆறாயிரம் ரூபாயை வந்து தாண்டி இப்போ விற்பனை ஆகிட்டு வருது. ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா புதிய உச்சமாக தான் இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி ஒன்பதாயிரத்தி நானூற்றி எழுபது அப்படிங்கிறது தான் புதிய உச்சமாக இருந்துச்சு. ஸோ இப்போ மாலை நமக்கு விலை வந்து அறுபத்தஞ்சு ரூபாய் அதிகரிச்சுல. ஸோ அதிகரித்து ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் விற்பனையாகிட்டு வருது. இதுதான் வந்து புதிய உச்சமாக இருக்குது. நிறைய கடைகளில் அப்டேட் பண்ணிட்டாங்க. சில கடைகளில் ஈவினிங் அப்டேட் பண்ணல அப்படின்னா நாளைக்கு காலையில் வந்து அப்டேட் பண்ணிவிடுவாங்க. வெள்ளியோட விலையில் மாற்றம் எதுவும் இல்லை. காலையில் வந்து ஒரு ரூபாய் விலை அதிகரித்து நூற்றி முப்பத்தி ஒரு ரூபான்னு விற்பனை ஆகிட்டு வருதுல, அதே விலையில தான் இருக்குது. தங்கம் மட்டும் இரண்டாவது முறையாக விலை அதிகரித்து புதிய உச்சத்தை வந்து தொட்டிருக்குது. Thank you.